அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இப்பொழுது துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களும் மிகவும் சிறந்த நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இன்று இந்த மூன்று துஆக்களையும் ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளையும் அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் அளிக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இப்பொழுது துல்ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முதல் பத்து நாளுடைய சிறப்பை பற்றி ஏற்கனவே நாம் சென்ற வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். ஏராளமான சிறப்புகளுக்குரிய நாட்களாக இந்த நாட்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு சிறந்த கண்ணியமான நாட்களாக இந்த பத்து நாட்களும் இருக்கின்றது. இதிலே தான் அரஃபாவுடைய நாளும் இருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த இந்த பத்து நாட்களிலும் இந்த மூன்று துஆக்களையும் அதிகமாக ஓதுவோம். மிகச்சிறந்த துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் முதலாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் தூயவன், அவனின் புகழை கொண்டு அவனை நான் துதிக்கிறேன் என்று பொருள்படக்கூடிய இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று நாம் நூறு தடவைகள் ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்று யார் ஒரு நாளில் நூறு முறை சொல்வாரோ அவரின் தவறுகள் அழிக்கப்படு அழிக்கப்படுகின்றது. அவை எவ்வளவு என்றால் கடலின் நுரையளவு அவர்கள் பாவம் செய்திருந்தாலும் அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் அழிக்கின்றான் என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் எந்த அளவுக்கு அதிகமாக பாவம் செய்திருப்போம், நாம் எந்த அளவுக்கு அதிகமான பாவங்களை செய்திருந்தாலும் இந்த திக்ரை நாம் நூறு தடவைகள் கூறுவதன் மூலமாக அல்லாஹ் அனைத்தையும் அழித்து விடுகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகளாக இந்த வார்த்தைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இது மிகப்பெரிய ஒரு தஸ்பீஹாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவுக்கு மிக பிடித்தமான வார்த்தைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதனை நூறு தடவைகள் ஓதுவோம். அதன் பின்னால் இரண்டாவது துஆ, அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வஅன் அஅமல சாலிஹன் தர்லாஹு வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வஇன்னி மினல் முஸ்லிமீன். மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வஅலா வாலிதைய வஅன் அஅமல சாலிஹன் தர்லாஹு வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி இன்னி துப்து இலைக வஇன்னி மினல் முஸ்லிமீன். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். இறைவனே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த நிஅமத்துக்காக அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய சாலிஹான நல்லமல்களை செய்யவும் எனக்கு அருள் பாலிப்பாயாக. என்னுடைய சக்தியையும் சாலி என்னுடைய சந்ததியையும் சாலிஹானவர்களாக சீர்திருத்தி தருவாயாக. நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகிறேன், அன்றியும் நான் முஸ்லிம்களில் நின்றுமுள்ளவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் பதினைந்தாவது வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அல் குர்ஆன் கூறக்கூடிய இந்த துஆவையும் நாம் ஓதுவோம். அதன் பின்னால் மூன்றாவது துஆ, இதுவும் அல் குர்ஆன் கூறக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய கிட்டத்தட்ட நாற்பது துஆக்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இந்த ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒவ்வொரு துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபிமார்கள் ஓதிய துஆக்கள், இறைநேசர்கள் ஓதிய துஆக்களாக இந்த ரப்பனா என்று ஆரம்பிக்கக்கூடிய துஆக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அந்த அளவுக்கு சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதில் மிகச்சிறந்த ஒரு துஆ தான் ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா.
மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியிடமும் இருந்து எங்களுக்கு கண்களின் கண்குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக ஆக்கியருள்வாயாக என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபத்தி நான்காவது வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மூன்று துஆக்களும் மிக முக்கியமான துஆக்கள். அதில் இரண்டு அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யக்கீனோடு இந்த துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆக்களின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் யக்கீனோடு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆக நாம் யக்கீனோடு துஆக்களை ஓதுவோம். நிச்சயமாக நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதில் வழங்குவான். நம்முடைய துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நம்மை அனைத்து விடயங்களிலும் சிறந்தவர்களாக அல்லாஹ் மாற்றுவான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்விடமே உதவி தேடுவோம். அல்லாஹ்விடமே நாம் நம்முடைய தேவைகளை கேட்போம், நம்முடைய கஷ்டங்களை கூறுவோம். அல்லாஹ் நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.